தேனி மாவட்ட நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் ஒருங்கிணைந்த அனைத்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மகிழ்ச்சிகரமான மாலை நேர வணக்கம். நண்பர்களே, நேற்று நாம் முன்பே வீடியோவில் கூறியதைப் போன்று டிஆர்ஓ அவர்களை நேரில் சென்று சந்தித்தோம். அந்த சந்திப்பின் போது நம்முடன் ரிட்டையர்ட் judge ஒருவரும், அதே போன்று ரிட்டையர்ட் டிஆர்ஓ அவர்களும் மற்றும் சங்கத்தின் செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பல மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் என ஒரு 20 நபர்கள் கலந்து கொண்டோம். 20 நபர்களையும் அழைத்து டிஆர்ஓ அவர்கள் உரையாடினார்கள். அதில் சட்டத்துக்கு உட்பட்ட சட்ட ரீதியான தீர்வு எதுவாயினும் உங்களுக்கு உதவ தயார் என்று அவர் உறுதியளித்துள்ளார். அதன் அடிப்படையில் டாக்குமெண்ட் பிரிப்பரேஷன் தற்பொழுது திரு voice of law Alagarsamy அவர்களால் தயார் செய்யப்பட்டு வருகிறது. முன்பே நாம் கூறியதை போன்று மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு EOWவில் கம்ப்ளைண்ட் செய்தவர்களை ஆர்கனைஸ் செய்து ஒரு சட்டப்படியான சுமூகமான தீர்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை 2 ஜூன் 2024 அன்று மதுரையில் உள்ள ஸ்ரீ சங்கர கோமதி மகால், பாண்டி கோவில் ரோட்டில் உள்ள ஸ்ரீ சங்கர கோமதி மகாலில் மீட்டிங்கிற்காக மண்டபத்தை புக் செய்து உள்ளோம். எனவே கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்கள் அனைத்து மாவட்டத்தில் இருந்தும் வருகை தந்து அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டு தங்களது தேவைகளையும் தங்களிடம் உள்ள டவுட்ஸ்களையும் நமது திரு voice of law Alagarsamy sir வாயிலாக கிளியர் செய்து கொண்டு இப்பிரச்சனையை நாம் விரைவில் முடிந்து ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்வை நோக்கி நகர வேண்டும் என்று அனைவரும் மனதில் உள்ளதை நாங்கள் அறிவோம். அதற்காகவே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, நாகப்பட்டினத்தில் இருக்கேன், திருச்சியில் இருக்கேன்றீங்க. யாரா இருந்தாலும் சரி, நீங்க வர்றதுக்காக இன்னைக்கு இருந்தே வந்து இந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்றது அதுக்காக தான். நீங்க சீக்கிரமா புக் பண்ணி கண்டிப்பா வந்துருங்க. ஏன்னா வந்தீங்கன்னா தான் உங்களுக்கான தீர்வு என்னன்றது கிடைக்கும். எல்லாரும் கோடிக்கணக்கான பணத்தை உள்ள போட்டிருக்கோம். நம்ம பணத்துக்காக நம்ம போராடாம வேற யாருமே வந்து போராட முடியாது. நேர்ல வந்தா மட்டும்தான் உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். ஒரு படத்தை நான் பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்றதுக்கும் நீங்க படத்தை நேரடியாக பார்க்கறதுக்கான வித்தியாசம் இருக்கு. அதனால நேரடியாக வந்து கம்ப்ளைண்ட் செய்தவங்க வருகை தந்து அந்த மீட்டிங் அட்டன் பண்ணாதான் உங்களுக்கு என்ன தீர்வு கிடைக்க போகுது, அது ஓகேவா இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்க நண்பரையோ இல்ல வேற எதையோ அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க படம் பார்த்துட்டு பாதி கதை சொல்ற மாதிரி தான் இருக்கும். தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் செய்வங்க எங்க இருந்தாலும் சரி, பெங்களூர், சென்னை எங்க இருந்தாலும் சரி, வர ஞாயிற்றுக்கிழமை அந்த மிகப்பெரிய மாநாட்டிற்கு அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மீட்டிங் முடியும் போது எல்லாரும் ஒரு தெளிவு பெற்ற மனநிலையில நீங்க தாராளமாக சந்தோஷமா வீட்டுக்கு போகலாம் என்பதை உறுதியளிக்கிறோம். தூரத்திலிருந்து வரவங்க ஒரு நாள் நைட் பாக்ஸ் புக் பண்ணி வரேன் சார், காலையில் வெள்ளனா மதுரைக்கு வந்துருவீங்கன்னா மண்டபம் ஒரு நாள் ஃபுல்லாக புக் பண்ணியாச்சு. அதனால நீங்கள் காலையிலேயே வந்து மண்டபத்தில் வந்து கீழே ஸ்டே பண்ணிக்கலாம். அதுக்கான இது ரெடி பண்ணியிருக்கோம். உள்ளேயே வந்து நமக்கான பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஸோ காலையில் 10 மணிலேருந்தே நாங்கள் வர ஆரம்பிச்சிருவோம். மண்டபத்தில் வந்து செயல்பாடுகள் தொடங்கிடும், மீட்டிங்கிற்கான செயல்பாடு தொடங்கிடும். இதில் வந்துட்டு வரவங்க என்னென்ன கொண்டு வரணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ், பாண்டு ஜெராக்ஸ்கள், ஒரிஜினல் வேணாம், பாண்டு ஜெராக்ஸ்கள், கம்ப்ளைண்டோட ஜெராக்ஸ் காப்பி, ஒரிஜினல் வேண்டாம், எதுவுமே ஒரிஜினல் இல்லை, எல்லாமே ஜெராக்ஸ் கொண்டு வந்துருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம வெரிஃபை பண்ண முடியும். இந்த மீட்டிங் முழுக்க முழுக்க யாருக்காகனா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கான மீட்டிங். அவங்களால வச்சுதான் இந்த கம்பெனியோட ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்த முடியும். அதனால கொஞ்சம் அவங்களுக்கான வழியை ஏற்படுத்துங்க. செக் பண்ண வரலாம், என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு வரவங்கள நாங்கள் எதுவும் சொல்லலை. ஆனால் வந்தீங்கன்னா நம்ம எப்படி அதை வந்து அவங்களுக்கான பாதைகள் வந்தால் தான் உங்களுக்கான பாதைகளும் திறக்கும். ஸோ எல்லாருமே வந்துருங்க. தேனி மாவட்ட நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் தலைவர் திரு சங்கர், திரு மணிகண்டன் செயலாளர், பொருளாளர் ஸ்ரீசரண்குமார், செயற்குழு உறுப்பினர்களின் தலைவர் திரு வினோத் அவர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு முத்துக்குமார், மற்ற மாவட்டங்களில் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரின் வாயிலாக இந்த காணொலி வாயிலாக உங்களை அனைவரையும் அந்த மாநாட்டிற்கு, நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நலச்சங்க மாநாட்டிற்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். நன்றி.